ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back to my channel Liyasherin-Tamil.
யாரு?
என்ன ஆதி, இன்னும் கல்யாண கோஷ்டி வரலன்னு பாக்குறியா?
SK நடிப்பில் இப்போ ரீசெண்டாக வெளியான பராசக்தியோட ட்ரீசர் ரிவ்யூ தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ முழுசாக பாருங்கள், ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் இந்த ட்ரீசரில் இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ட்ரீசரோட ஃபர்ஸ்ட் கிளிப்லேயே ஸ்டூடெண்ட் டு not touch அப்படிங்கிற ஒரு வாக்கியம் வருது. இதோட அர்த்தத்தை நான் வீடியோ கடைசியில் சொல்கிறேன், இப்போ சொன்னால் உங்களுக்கு புரியாது. ரெண்டாவதாக வர கிளிப்பில் பச்சையப்பன் கல்லூரியை காமிக்கிறாங்க. ஸோ இதுலேருந்தே நமக்கு ஓரளவுக்கு தெரிய வருது கல்லூரியை பேஸ் பண்ணி தான் ஒரு ஸ்டோரி இருக்க போகுது அப்படின்ட்டு. அடுத்த வர இந்த கிளிப்பில் அதர்வாவை காமிக்கிறாங்க. ஸோ அதர்வா முரளி வந்து இந்த படத்தில் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக நடிச்சிருக்காரு அப்படின்னு நமக்கு தெரிய வருது. ஸோ அதர்வா கூட இருக்கிற காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ஒரு வன்முறையில் ஈடுபடுற மாதிரியான இந்த சீக்வன்ஸ் வச்சிருக்காங்க. அடுத்த வர அந்த கிளிப்பில் ஸ்ரீலீலாவை காமிச்சிருக்காங்க. ஸ்ரீலீலா அந்த படத்தோட ஹீரோயின் தெரிய வருது. அது யாருக்குன்னா அதர்வாவுக்கு பேராக தான் நடிச்சிருக்காங்க. ஸோ சிவகார்த்திகேயனுக்கு பேர் இந்த படத்தில் இல்லைன்னு நமக்கு புரியுது. அடுத்த வர அந்த கிளிப்பில் இந்த படத்தோட மெயின் வில்லனை காமிக்கிறாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி. சாரிங்க, ஜெயம் ரவியில் ரவிமோகன். இவர் தான் அந்த படத்தோட மெயின் வில்லன். இவர் என்ன பண்ணுறாருன்னா எஸ்கேவோட ஃபோட்டோ வச்சு ஸோ கன் ஷாட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கும் இவருக்கும் தான் ஏதோ ஒரு பெரிய ஒரு போர் நடக்க போகுது அப்படின்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அடுத்து வர கிளிப்பில் தாங்க நம்ம தலைவன் எஸ்கேவோட என்ட்ரியே இருக்குது.
ஏய், யாரா நீ?
parasakthi hero.
Sivaji
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல. சேனை ஒன்று தேவை.
சேனை ஒன்று தேவை. பெருஞ்சேனை ஒன்று தேவை.
எஸ்கேவோட ஷோல்டரில் பார்க்கும்போது ஒரு பேக் மாட்டியிருக்காரு. ஸோ இந்த படத்தில் இவர் ஒரு ப்ரொஃபஸராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நான் வீடியோ ஃபர்ஸ்ட்லேயே சொன்ன மாதிரி இந்த கிளிப்பில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டூடெண்ட் வந்து நாங்கள் யாருக்கிட்டையும் பிரச்சனை பண்ணுறது கிடையாது. ஆனால் ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், விளைவுகள் பெருசாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் டோட்டலாகவே இந்த ட்ரீசர் ஃபுல்லாகவே சொல்லியிருக்காங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.